என் தங்கப்பிள்ளையே, சரியாக தேய்பிறை அஷ்டமியினுடைய இரவில் உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன். இன்றிரவே என்னை கண்டதும் இந்த வாக்கினை நீ கேட்டு விடுவாயானால் நாளைய விடியலில் உனக்கான பெருமகிழ்ச்சி ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் தினம் தினம் உன்னிடத்தில் நான் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கின்றேன். என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி எது வந்தாலும் அதையெல்லாம் கடந்து எப்படியாவது இந்த வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் என்கின்ற உறுதியோடு இந்த தாயின் வாக்கினை நீ கேட்க தொடங்கு. பெருமகிழ்ச்சி நம்மை தேடி வரும் என்றவுடன் அதை மட்டுமே எதிர்கொண்டு நின்றுவிடக் கூடாதல்லவா? இந்த மகிழ்ச்சி எங்கிருந்து வரும், யாரால் வரும், எப்படி வரும் என்பதனையெல்லாம் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையானது உனக்கு எத்தனையோ விஷயங்களை கற்றுத்தந்து கொண்டிருக்கின்றது. அதிலிருந்து நீ கற்ற பாடங்கள் உனக்கு அனுபவமாக உன் மனதில் எப்பொழுதும் நிலையாக நின்று கொண்டிருக்கின்றது. என்ன நடந்தாலும் சரி, நம்மை சுற்றி எந்த விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் வந்தாலும் சரி, அதை எல்லாவற்றையும் தாண்டி நாம் வாழ வேண்டும் என்கின்ற மனப்பக்குவம் ஒருவருக்குள் இருக்கும் வரை யாராலும் அவர்களை எந்த வகையிலும் அசைத்துவிட முடியாது. என் தங்கமே, என்றுமே நம்முடைய சரியான எண்ணங்களுக்கான மதிப்புகள் என்று இங்கு கிடைக்க வேண்டும் என்றால் அது குறைவுதான். ஏனென்றால் சட்டென்று யாருடைய கருத்துக்களையும் இங்கு யாரும் ஏற்றுக்கொள்வதில்லை. தான் நினைப்பதுதான் சரி என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? இப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்கின்ற இந்த இடத்தில் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையின் மகிழ்ச்சியை தேடி பிடிப்பது என்பது ஒன்றும் சாதாரணமான காரியம் அல்ல. அது சற்று கடினமான விஷயம்தான். யாருக்கும் வாழ்க்கையில் எளிதில் நடந்திராத ஒரு விஷயம்தான். அப்படி இருக்கும் பொழுது நாளைய விடியலில் உனக்கான பெருமகிழ்ச்சி ஒன்று நான் சொல்கின்ற இவரால் தான் உனக்கு காத்து கொண்டிருக்கிறது என்று சொன்னேனானால் அதை நிச்சயமாக என் குழந்தை என்னவென்று சற்று தெளிவாக கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே காரணமில்லாமலும் எந்த விஷயத்தையுமே தேவையில்லாமலும் யாரிடத்திலும் எந்த ஒரு செய்தியையும் பகிர்ந்து கொள்ளாமலும் நாம் எடுக்கின்ற முடிவுகள் எப்பொழுதுமே சரியாக இருக்கும் என்ற நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் அதை நம்ப வேண்டுமே தவிர, இல்லை என்றால் உண்மை என்னவென்று தெரிந்து கொள்ளும் வரை அமைதியாக இருந்துவிட வேண்டும். எதற்கும் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுகளையும் சட்டென்று நாம் எடுத்துவிடக்கூடாது. எல்லா நேரத்திலுமே இந்த வாழ்க்கை இப்படியே தான் இருக்குமோ என்கின்ற பயத்தோடு நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் இதைவிட நல்ல சூழ்நிலையை உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்க போகிறது என்பதனை நீ கட்டாயமாக புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, மற்றவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற இடத்தில் உனக்கு முக்கியத்துவம் கிடைக்கவில்லையே என்று எண்ணி வருத்தப்படாதே.
என் தங்கமே, உன் மனதில் உண்மையான விஷயங்கள் இருந்தால் நிச்சயமாக எந்த ஒரு விஷயமும் உன்னை வாழ்க்கையில் தேடி வரும். அதே சமயத்தில் உன் பக்கம் நியாயம் இல்லையோ அல்லது உன் பக்கம் உண்மை இல்லை என்றாலோ தேடி வருகின்ற விஷயங்கள் கூட தானாக விலகிச் சென்றுவிடும். அதனால் எதையுமே நமக்கு தகுதியானது என்றால் மட்டும்தான் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் எப்பொழுதுமே நீ கவனத்தோடு இருந்து கொண்டிருந்தால் போதும். இது நாள் வரையிலும் நீ பட்டது உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்தது என்று எல்லாமுமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கு இந்த வாழ்க்கையை கொடுக்க விடாமல் தடுத்து நிறுத்தியது. ஆனால் இப்பொழுது நீ கற்றுக்கொண்ட அனுபவங்கள் எல்லாமுமே உன்னை நிச்சயமாக வாழ வேண்டும் என்கின்ற உணர்வை உனக்குள் தூண்டி இருக்கின்றது. என்ன நடக்கிறது இந்த வாழ்க்கையில், நாம் எதை சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், எந்த விஷயத்தை நினைத்து கொண்டிருக்கின்றோம், எதை பற்றி நம் எண்ணங்கள் முழுமையாக இருக்கிறது என்பதை பற்றி நாம் தெளிவாக சிந்திக்க வேண்டும். எல்லா விஷயங்களையும் சட்டென்று கண்டு கொள்ளாமல் நாம் விட்டுவிடக்கூடாது. நல்லது நடக்கப் போகின்ற நேரம் வாழ்க்கை நமக்கு நல்ல விஷயங்களை நிச்சயமாக காண்பித்து கொடுக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, எல்லா விஷயங்களையுமே நாம் சர்வசாதாரணமாக எடுத்து விடவும் முடியாது. அதே சமயத்தில் எல்லா விஷயங்களையுமே நாம் நமக்கு கஷ்டம் என்று ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. எதுவாக இருந்தாலுமே அதற்கு பின்னால் இருக்கின்ற உண்மைகளை நாம் என்னவென்று முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். எதனால் இப்பொழுது இப்படியெல்லாம் சிந்திக்க வேண்டியது இருக்கிறது தெரியுமா? இந்த வாழ்க்கையில் இந்த மனிதர்கள் எல்லாம் உண்மையை பேசுகிறார்களா பொய்யை பேசுகிறார்களா என்பதனை கண்டுபிடிப்பது இப்பொழுது சிரமமாக இருக்கின்றது. ஏனென்றால் உண்மையை பேசுகின்றவர்கள் எல்லாம் இங்கே சில நேரங்களில் அவர்களின் குணத்தை பார்க்கும் பொழுது இவர்கள் உண்மையை பேசக்கூடியவர்கள் தானா என்பது போன்ற ஒரு சந்தேகம் நமக்குள் வந்து விடுகின்றது. அதே நேரத்தில் பொய்யைத்தான் ஒருவர் பேசுகிறார் என்றாலும் ஏதேனும் ஒரு சில இடங்களில் அவர்கள் உண்மையையும் பேசிவிடுகின்றார்கள். அதனால் யாரையுமே சட்டென்று எந்த ஒரு விஷயத்தை நம்மிடத்தில் சொன்னாலும் அதை முழுமையாக நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனால்தான் அம்மா உன்னிடத்தில் எப்பொழுதுமே சொல்லிக் கொண்டிருப்பது, எந்த ஒரு விஷயத்தையுமே சரியாக ஆராய்ந்து சொல்வது உண்மைதானா அல்லது பொய்யா என்பதனை கண்டறிந்த பிறகுதான் மற்றவர்களிடத்தில் அதை பற்றி பேச வேண்டும். என் குழந்தையே, எதனால் அம்மா இதை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்.
என் குழந்தையே, தீர விசாரிக்காமல் அடுத்தவர்களின் பேச்சை கேட்டு நாம் இங்கு இழந்த உறவுகள் ஏராளம். ஆனால் யார் நம்மிடத்தில் அவர்களை பற்றி தவறாக சொன்னார்களோ அவர்கள் அவர்களோடு நல்ல உறவில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நீ அவர்களின் பேச்சை கேட்டு நடந்து கொண்டதனால் இப்பொழுது அந்த உறவை பிரிந்து நின்று கொண்டிருக்கின்றாய். இதுபோல இனி எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் நடந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அம்மா மேலும் மேலும் உன்னிடத்தில் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நல்ல விஷயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கிறதே என்று எண்ணி வருத்தப்பட்டு நீ எப்பொழுதுமே ஆச்சரியத்தோடு பார்த்த காலங்களும் உண்டு. இப்பொழுது கெட்ட விஷயங்கள் மட்டும்தானே நடக்கிறது என்று வருத்தப்பட்டு கண்ணீர் வடிக்கின்ற காலமும் இருக்கின்றது. இதற்கெல்லாம் என்ன காரணம்? சுற்றி இருக்கின்ற இந்த சூழ்ச்சிகள் தான் அத்தனைக்கும் காரணம். எந்த விஷயத்திலுமே உனக்கு மட்டும் நல்லது நடந்துவிடக்கூடாது, உன்னை நன்மைகள் வந்து சேர்ந்து விடக்கூடாது என்பதில் இவர்கள் அத்தனை கவனமாக இருந்து உன் வாழ்க்கையில் உனக்கு வருகின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அப்படியானால் இவர்கள் நினைக்கின்ற விஷயங்கள் உண்மையாகவும் நீ நினைக்கின்ற விஷயங்கள் பொய்யாகவும் அல்லவா மாறிக்கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, இப்பொழுதாவது நீ விழித்து கொள்ள வேண்டும். இந்த நிலையிலாவது நீ உன் வாழ்க்கைக்காக என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதுவாக உன் வாழ்க்கையை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உனக்கு நான் தர நினைப்பதை நிச்சயமாக தருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எங்கேயோ தேடி தேடி அலைந்த இந்த வாழ்க்கை இப்பொழுதாவது உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறது என்பதனை நீ உணர வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. ஒவ்வொரு நொடியிலும் உனக்கு ஏதாவது ஒரு வகையில் துன்பங்களை கொடுக்க நினைத்த இவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். மனதால் கூட நீ நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று நினைக்க முடியாத இவர்களோடு உனக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு உறவையும் தொடர வேண்டிய அவசியம் இல்லை. என் பிள்ளையே, அம்மா சொல்கின்ற வார்த்தைகள் இன்று உனக்கு புதிதாக தோன்றலாம். எப்பொழுதுமே நம் தாயானவள் நமக்கு நல்ல வார்த்தைகளை சொல்லிக் கொண்டிருந்தாளே, இன்று இந்த சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களை பற்றி பேச வேண்டிய காரணம் என்ன? அப்படியானால் ஒரு விஷயத்தை நீ உணர வேண்டும். இப்பொழுது இவர்களினுடைய சூழ்ச்சிகள் உன் வாழ்க்கையில் அதிகமாக இருக்கின்றது. இவர்கள் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற விஷயங்கள் எல்லாம் அத்தனை அதிகமான வேதனைகளை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுதும் இவர்களுக்கு முற்றுப்புள்ளியை நாம் வைக்கவில்லை என்றால் இவர்களின் ஆட்டம் அதிகமாகிவிடும். அதனால் நாளைய விடியலில் இவர்களின் ஆட்டத்திற்கெல்லாம் முற்றுப்புள்ளியை வைக்க நான் சொல்கின்ற ஒருவர் உன் இல்லம் தேடி வரப் போகின்றார். என் குழந்தையே, மற்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் தெய்வத்திடமிருந்து உடனடியான தண்டனையை எதிர்பார்க்க முடியாது. ஆனால் நம்பிக்கை துரோகம், அடுத்தவர்களின் வாழ்க்கையை கெடுப்பது, அடுத்தவர்களுக்கு துன்பங்களை தேடி தேடி கொடுப்பது என்பது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் தெய்வம் உடனடியாக தண்டனையை கொடுத்துவிடும். அப்பேற்பட்ட தண்டனைதான் இவர்களுக்கு கிடைக்கப் போகின்றது. அதுவும் அது சாதாரணமான தண்டனையாக இருக்காது. இனி இந்த வாழ்க்கையில் மீண்டும் அவர்களால் எழுந்திருக்க முடியாத ஒரு சூழ்நிலையை தெய்வம் அவர்களுக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நொடி பொழுதிலும் இந்த வாழ்க்கையை சர்வசாதாரணமாக நினைத்து விட்டார்கள் அல்லவா? எந்த நொடியிலும் இந்த வாழ்க்கையை இவர்கள் பெரிதாக கண்டு கொள்ளாமல் விட்டு விட்டார்கள் அல்லவா? அடுத்தவர்களுக்கென்றால் மட்டும்தான் முன்வந்து அவர்கள் துன்பங்களை கண்டு கை கொட்டி சிரித்தார்கள் அல்லவா? அதற்கெல்லாம் சேர்த்து வைத்த பலன்களை நாளைய விடியலில் நான் சொல்கின்ற இவர்தான் கொடுக்கப் போகின்றார். யாராக இருக்க முடியும் என் குழந்தையே? இன்று தேய்பிறை அஷ்டமியினுடைய இரவு, நாளைய விடியலும் தேய்பிறை அஷ்டமியினுடைய விடியல் அல்லவா? என் குழந்தையே, நாளைய விடியலில் சிவபெருமானினுடைய உக்கிர அம்சமான கால பைரவர் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த துன்பங்களை எல்லாம் களைய வரப்போகின்றார். இந்த துரோகங்களை எல்லாம் அழிக்க அவர் முடிவெடுத்து விட்டார். என் பிள்ளையே, நாளைய விடியலில் யாரேனும் ஒருவர் கையில் நாயை பிடித்து கொண்டு வருவது போன்ற ஒரு ரூபத்தை நீ விடியலில், அதாவது எழுந்ததும் வெளியில் வந்து முதலாவதாக நீ பார்க்கின்ற விஷயமானது இது போன்ற ஒருவரின் உருவமாக இருந்தால் நிச்சயமாக அப்பொழுதே நீ புரிந்து கொள்ளலாம். இன்று கால பைரவரின் அருள் நமக்கு கிடைத்து விட்டது. அவர் நமக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை துன்பங்களுக்கும் முடிவினை கொடுக்க போகிறார் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி உனக்கு மனதில் ஒரு சந்தோஷத்தை அது ஏற்படுத்தும். நமக்கு தெய்வம் துணையாக இருக்கின்றது, நமக்கு இந்த தெய்வம் நம் வாழ்க்கையில் நல்லதை நடத்தப் போகிறது என்பதனை அது உணர்த்தி கொடுக்கும். சூழ்ந்து வருகின்ற சூழ்ச்சிகளும் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற தீய சக்திகளும் உன் வாழ்க்கையை விட்டு ஓடும். எல்லாவற்றையும் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சி என்பது நிச்சயமாக கிடைக்கும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையை நினைத்து வருத்தப்படாதே. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கை உன் பொறுப்பில் இல்லை, தெய்வத்தின் பொறுப்பில் நீ விட்டு பல நாட்கள் ஆயிற்று. அதனால் நீ பிறந்தது முதலே தெய்வத்தின் கையில் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்ற உன்னுடைய வாழ்க்கைக்கு தெய்வமே சரியான நேரத்தில் சரியான பதிலை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உனக்கான பதிலை கொடுக்க இந்த வராகி நிச்சயமாக நாளைய விடியலில் கால பைரவரின் அம்சத்தை உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவேன் என்பதனை மறந்து விடாதே. இதுவெல்லாம் எல்லோருக்கும் நடந்து விடுமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கின்ற பாக்கியம், கோடியில் ஒருவருக்கு மட்டுமே நடக்கின்ற விஷயம். நாளைய விடியலில் அவ்வளவு எளிதான காரியம் அல்ல நாயை கையில் பிடித்து கொண்டு ஒரு மனிதர் நடந்து வருவது என்பது.
என் பிள்ளையே, இது மட்டும் நடந்துவிட்டது என்றால் சட்டென்று ஒரு நொடியில் உன் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் நடப்பதை உன்னாலேயே கண்கூடாக காண முடியும். இதை நீ உணர வேண்டும் என்றால் என் குழந்தை, கால பைரவரின் அருளை நீ பெற்றிருக்க வேண்டும். அஷ்டமி திதிகளில் அவரை நீ வணங்கியவராக இருந்திருந்தால் நிச்சயமாக நான் சொல்கின்ற விஷயம் நாளைய விடியலில் உன் இல்லத்தில் நடந்தே தீரும். இல்லத்தின் வாசலில் என்றல்ல, வெளியில் செல்லும் பொழுது உன் எதிரில் நீ கண்டாலே போதும். என் குழந்தையே, அப்படி நாளைய விடியலில் அல்ல, இன்று இரவே நான் கண்டுவிட்டேன் என்று சொன்னாலும் அதுவும் பெருமகிழ்ச்சிதான். அஷ்டமி நேரத்தில் கண்டுவிட்டாயானால் அதைவிட மிக பெரிய மகிழ்ச்சி வேறெதுவும் இல்லை. தெய்வம் எப்பொழுதும் உனக்கு உன் அம்மா சொல்வது போலத்தான். மாயாஜால வித்தைகளை எல்லாம் காண்பிக்க மாட்டார்கள். அதை கொடுக்கிறேன் இதை கொடுக்கிறேன் என்று ஆசை வார்த்தைகளை கூற மாட்டார்கள். ஏதாவது ஒரு ரூபத்தில் உன் முன்னால் வந்து தான் இருப்பதை உனக்கு உணர்த்துவார்கள். நீ முயற்சி செய், முன்னேறி கொண்டே இரு. எந்த இடத்திலும் நீ சறுக்கி விழாமல் நான் உன்னை தாங்கி பிடிக்கிறேன் என்று அவர்கள் சொல்வார்கள். உனக்கான மன நிறைவை அவர்கள் நிச்சயமாக கொடுப்பார்கள். இப்படி உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கான சந்தோஷத்தை அவர்கள் உணர்த்துவார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இதுபோல இன்னும் எண்ணற்ற விஷயங்களை நீ சந்திக்க வேண்டிய நேரம் உனக்கு இருக்கின்றது. எல்லாவற்றையும் தாண்டி இனி உனக்காக என்ன நடக்கும் என்பதனை உன் அம்மா நான் தெளிவாக சொல்லிவிட்டேன். எதற்கும் வருத்தப்படாமல் இரு. எந்த ஒரு விஷயத்திற்காகவும் வாழ்க்கையில் வேதனைப்படாமல் இரு. உனக்கு நடப்பது நல்லதாக இருக்கும் பொழுது இந்த சூழ்நிலைகள் என்றுமே உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நாளைய விடியலில் உனக்கான பெருமகிழ்ச்சியானது கால பைரவரின் மூலமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எண்ணற்ற விஷயங்கள் உனக்கு வாழ்க்கையில் உன்னதமான பல நன்மைகளை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை என்றும் என்றென்றும் நீ புரிந்து கொள்வாய். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உன்னை வாழ வைக்கும். எந்த சமயத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்கும். அதுவே நாளைய விடியல் எனும் பொழுது அதை நினைத்து நினைத்து உனக்கு பேரானந்தம் அல்லவா? நல்லபடியாக இந்த இரவை கடந்து வா. நாளைய விடியலில் வெற்றி உன் வசமாக மாறும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.